திருச்சிற்றம்பலம். எம்பிரான் உமாபதி சிவனார் திருவடிகள் போற்றி போற்றி. நாம் திருவருட்பயன் சிந்தனையிலே கடந்த சிந்தனையிலே பதினோராவது திருப்பாடலை சிந்தித்தோம். உயிர்களுடைய எண்ணிக்கை கணக்கில் அடங்காதது என்பதை அந்த பதினோராவது பாடலிலே நமக்கு நம்முடைய ஆசிரியர் பெருமகனார் காட்டினார். அப்படி அந்த உயிர்கள் எண்ணில் அடங்காத உயிர்களாக இருந்தாலும் அதை தொகுத்து சொல்ல முடியுமா என்கின்ற ஒரு வினாவிற்கு விடையாக அதை மூன்று வகையாக நாம் தொகுக்கலாம் என்பதை இந்த பாடலில் காட்டுறார். பாடல் எண் பன்னெண்டு. திரிமலத்தார் ஒன்றதனில் சென்றார்கள் அன்றி ஒருமலத்தாராயும் உளர். திரிமலத்தார் ஒன்றதனில் சென்றார்கள் அன்றி ஒருமலத்தார் ஆயும் உளர். இது நமக்கு ஏற்கனவே போன சிந்தனையில் கூட சிந்தித்தோம். உயிர்கள் மூன்று வகைப்படும். அது விஞ்ஞானகலர், பிரளயாகலர், சகலர் என்று சொல்லக்கூடிய மூன்று வகையான உயிர்கூட்டங்கள் நமக்கு இருக்கிறது. அதில் விஞ்ஞானகலர் என்ற சொல்லுக்கு மேலான அறிவை உடையவர்கள். ஞானம் என்றால் அறிவு, வி என்பதற்கு மேலான, மேலான அறிவை உடையவர்கள். அதனால் அவர்கள் விஞ்ஞானகலர் என்று சொல்லப்படுவார்கள். பிரளயாகலர் என்பவர்கள் பிரளய காலம் வரை பிறப்புக்கு உட்படுவார்கள். பிரளய காலத்தில் திருவடிக்கு போயிடுவாங்க. அதிகபட்சமாக ஒரு பிரளயம் அவருடைய வாழ்நாள், அதற்குள்ளே திருவடிக்கு போயிடுவாங்க. ஒருவேளை அவர்கள் அந்த வாழ்நாள் பிரய பிரளய காலம் வரைக்கும் தொடர்ந்தால் இந்த உலகத்தை பிரளயத்தில், ஒரு பிரளயம் என்பது நமக்கு நாதம் தொடங்கி மண் வரைக்கும் உள்ள புவனங்களை தோற்றுவித்து அதை தனுகரண புவன போகங்களை எல்லாம் கொடுத்து இந்த உயிர்களை வாழ்விப்பது, அதை ஒடுக்கம் செய்வது. எல்லா மூன்று வகையான புவனங்களையும் நமக்கு சுத்தமாயி அசுத்தமாயி பிரகிருதிமாய் என்று சொல்லக்கூடிய மூன்று உலகங்களையும் ஒடுக்குவதற்கு ஒரு பிரளயம் என்று பெயர். இறைவன் அப்படி பல பிரளயங்கள் இதுவரைக்கும் ஏற்பட்டிருக்கிறது. இந்த விஞ்ஞானகலர் என்று சொல்லக்கூடியவர்கள் நாம் பார்த்த மேலான ஞானமுடையவர். பிரளயாகலர் என்பவர்கள் அதிகபட்சம் ஒரு பிரளயம் அவர்கள் வாழ்வார்கள். அந்த பிரளயத்தை ஒடுக்குகிற போது, உலகத்தை ஒடுக்குகிற போது இந்த பிரளயாகலரையும் திருவடியில் பெருமான் முத்தி கொடுத்து ஒடுக்கிடுவார். மீண்டும் அவங்க பிறவுக்கு வரமாட்டாங்க. எந்த உயிர்களெல்லாம் ஒரு பிரளயத்தினுடைய இறுதியில் இருக்கிறதோ அந்த உயிர் அத்தனைக்கும் என்ன செய்வாருங்க, நம்ம சொல்கிறோங்களா என்னது டோட்டலாக டிஸ்கவுண்ட் அப்படிங்கிற மாதிரி அதை புறப்பு பூரா ஒழித்து திருவடிக்கு அடக்கிடுவார். இப்போ நம்மெல்லாம் நம்மளையெல்லாம் என்ன செய்வார்னா அப்படியே ஒடுக்குவார், மீண்டும் திருப்பியும் பிறப்பு கொண்டு வந்துடுவார். நமக்கு சகலர்னு பேர். ஒரு மல ஆன்மா, இருமல ஆன்மா, மும்மல ஆன்மா.
வரிசை மூணு பிரிவு, ஒரு மல ஆன்மா, இருமல ஆன்மா, மும்மல ஆன்மா. ஒரு மல ஆன்மா என்பது விஞ்ஞானகலர், இருமல ஆன்மா என்பது பிரளயாகலர், மும்மல ஆன்மா என்பது சகலர். என்ன வேறுபாடு? ஆணவம் மட்டும் உடையவங்க ஒரு மல ஆன்மா, ஆணவம் கண்மம் என்ற ரெண்டையும் உடையவங்க இருமல ஆன்மா, ஆணவம் கண்மம் மாயை என்று சொல்லக்கூடிய மூன்றையும் உடையவர்கள் மும்மல ஆன்மா. இப்போ நமக்கு மீண்டும் பாருங்க, சுத்தமாயை என்று சொல்லக்கூடிய அந்த புவனங்கள் இருப்பவங்க தான் விஞ்ஞானகலர். அதெல்லாம் பின்னாடி பார்ப்போம். விஞ்ஞானகலர் ஆணவ மலம் மட்டும் உடையவங்க, பிரளயாகலர் ஆணவம் கண்மம் ஆகிய ரெண்டு மலங்களை உடையவங்க, சகலர் ஆணவம் கண்மம் மாயை என்று சொல்லக்கூடிய மூன்று மலங்களையும் உடையவர்கள் என்று சொல்லி இந்த உயிர் கூட்டங்கள் மூன்று வகைப்படும். ஒரு மல ஆன்மா, இருமல ஆன்மா, மும்மல ஆன்மா. அதாவது திரிமலத்தார், மூன்று மலங்களை உடையவர்கள். ஒன்று அதனில் சென்றார்கள், மூணுல ஒன்று போனால் ரெண்டு, இருமல ஆன்மா. அடுத்தது அன்றி, அது மட்டும் இல்லை, ஒரு மலத்தாராயும் உளர், ஒரு மலத்தை மட்டும் உடையவங்க உள்ளர். யார்? மூன்று மலம் உடையவங்க சகலர்னு பேர். ஒன்று அதனில் சென்றார்கள், ரெண்டு மலம் உடையவங்களுக்கு பிரளயாகலர்னு பேர். ஒரு மலத்தார் யாருன்னா நமக்கு விஞ்ஞானகலராகிய அவர்கள். எனவே இந்த உயிர் கூட்டம் மூன்று வகைப்படும் என்று இந்த பாடலில் காட்டியிருக்கிறார். திருச்சிற்றம்பலம்.